Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மட்டன் சுக்கா வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த மட்டன் சுக்கா வறுவல் ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, சிம்பிளாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் சுக்கா ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mutton sukka வறுவல் பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக தீயாமல் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் 1/2 கிலோ மட்டன் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் எலும்பு சதை ரெண்டுமா கலந்தா மாதிரி தான் 1/2 கிலோ மட்டன் போட்டிருக்கேன். மட்டனும் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க.
அப்போ தான் மட்டன் சுக்கா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம்.
இந்த எண்ணெயிலேயே மட்டனை நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டனில் உப்பெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. மட்டன்லேருந்து தண்ணி வெளியே வரும், அது வரைக்கும் வேகட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மட்டன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குது. போதும். இந்த அளவுக்கு தண்ணி வந்ததும் இப்போ நம்ம மறுபடியும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது எப்படியும் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டனில் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக மட்டன் சுக்கா பண்ணுறதுனால அதிகமான தண்ணி வேண்டாம். கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. எல்லா ஆடாக இருந்தால் ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். மட்டன் ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த மட்டன் சுக்காவுக்கு ஒரு சூப்பரான மசாலா பொடி பண்ணணும். பேன் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் முழு மல்லி போட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. 4 கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் வேண்டாம். அடுத்து 1 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மட்டன் சுக்காக்கு நல்லா மசாலா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. நல்லா மசாலாவை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. மட்டன் சுக்கா பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. 1/4 கப் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் சுக்காக்கு. இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 காஞ்ச மிளகாவாக போட்டுக்கலாம்.
இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், அதனால இப்போ பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு கலருக்கு தான், இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வேக வச்சுருக்கிற மட்டனை போட்டுக்கலாம். மட்டனில் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது, அதை தனியாக எடுத்துட வேண்டாம். இந்த மட்டன்லேயே ஊற்றிடலாம். தனியாக தண்ணி எடுத்துட்டிங்கன்னா அப்போ மட்டன் சுக்கா வந்து டேஸ்ட்டே கண்டிப்பாக இருக்காது. அடுத்து மட்டன் சுக்காவுக்கு ரெடி பண்ண பொடியிலேருந்து நான் 2 டீஸ்பூன் பொடி மட்டும் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோன்றதுனால ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிச்சம் இருக்கிறத எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்த முறை நம்ம மட்டன் சிக்கன் பண்ணும்போது நம்ம போட்டுக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இப்போ பார்த்துட்டு நீங்கள் மசாலா உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் நல்லா வற்றிட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக நல்லா கம கமன்ட்டு மட்டன் சுக்கா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிட்டிங்கன்னா மட்டன் சுக்கா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் ஃப்ரையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக டேஸ்டியான மட்டன் சுக்கா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு, பிரியாணிக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.